அனைவருக்கும் divine healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு இல்லத்தில் செல்வத்தை வரவழைக்கக்கூடிய ஆன்மீக வழிகள் அப்படின்ற தலைப்பை தான் பார்க்க போகிறோம். நிறைய மக்கள் வாழ்க்கையில் வந்து கஷ்டப்பட்டு கூட தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு உன்னதமான நிலை, ஆனந்தமோ செல்வமோ பணமோ கிடைக்கவில்லை அப்படின்ட்டு நிறைய மக்கள் உழல்றதை வந்து நம்ம பார்க்க முடியுது. இதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, உழைப்பு மட்டும் ஒரு மனிதனிடம் இருந்தால் மட்டும் போதாது அப்படின்ற விஷயத்தை தான் சொல்லுது. அதனால் ஆன்மீக வழிகள், இந்த செல்வத்தை ஈர்க்கக்கூடிய ஆன்மீக வழிகளுக்குள்ளே போனோம்னா நிச்சயமாக நம்மளால் ஒரு உன்னதமான நிலையை அடைய வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மனோதத்துவங்களும் சொல்லுது, ஆன்மீகங்கள், யோகிகள், ஞானிகள், தவசிகளும் சொல்கிறாங்க. எனவே இந்த இல்லத்தில் செல்வம் வர ஆன்மீக வழிகளை நாம் பார்க்கலாம். வீட்டில் வந்து வடகிழக்கு திசை எப்பொழுதும் சுத்தமாக வைத்திருந்தால் பணம் பெருகும் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்மீகம் சொல்லுது. அது மட்டும் இல்லாமல் துளசி செடி மிக ஒரு உன்னதமான சக்தி வாய்ந்த பண ஆகர்ஷண செடி தான். அது வந்து தெய்வங்களை ஈர்க்கக்கூடியது, பணத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு செடி தான் அப்படின்றதுனால துளசி செடிக்கு தோஷம் கிடையாது. எனவே தான் கோயில்களில், பெருமாள் கோயில்களில் துளசி தீர்த்தம் கொடுக்கறதுக்கான காரணம் அதில் ஆயிரத்தி எட்டு விஷயங்கள் இருக்கிறதுனால தான் அதை கொடுக்குறாங்க. மேலும் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் மஞ்சள் சம்பந்தப்பட்ட பூஜை செய்வது, மஞ்சளை பயன்படுத்தி பூஜை செய்வது செல்வத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு அற்புத நிலை தான். லட்சுமி அஷ்டோத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு தினமும் ஜெபிப்பதனால் பணவரவு தடையின்றி வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்மீகம் சொல்லுது. இது மட்டும் இல்லாமல் மகாலட்சுமிக்குரியது ஓம் மகாலட்சுமி சேவித்மகி விஷ்ணு பத்னி சேத்திமகி தன்னோ லட்சுமி பிரசோதயாத் அப்படின்னு காயத்ரி மந்திரம், லட்சுமி காயத்ரி மந்திரம் மிக எளிமையானது, மூணே வரிகள் கொண்டது. இதை ஜெபிக்கிறதும் கூட பணவரவை அதிகப்படுத்துறதுக்குரிய ஒரு அற்புதமான நிலை தான். இல்லத்தில் வந்து பசுவனுடைய கோமாதாவினுடைய படங்களை வைப்பது செல்வத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை என்று ஆன்மீகம் சொல்லுகிறது. இது மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்து தண்ணீர் பாத்திரங்கள் வடகிழக்கில் எப்போதும் நிரம்பி வைக்கும் பொழுது அது செல்வத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை தான் அப்படின்னு சொல்லப்படுது. வீட்டு வாசலில் கோலம் போடுவது அஷ்டலட்சுமி தரிசனத்தை வர வர வைக்கக்கூடியது அப்படின்னு தான் சொல்லப்படுது. அஷ்டலட்சுமி அப்படின்னு சொன்னால் தனலட்சுமி, தானலட்சுமி, வீரலட்சுமி, விஜயலட்சுமி, சந்தானலட்சுமி, கஜலட்சுமி, பாக்கியலட்சுமி இப்படின்னு சொல்லிட்டு அஷ்டலட்சுமிகள் இருக்கிறாங்க இல்லையா? இவங்களுடைய வரவுகள் அந்த நேரத்தில் வீட்டில் கோலம் போடுறதுன்னு, கோலம் அப்படின்றதே எந்திரங்கள் தான். அதில் இருக்கக்கூடிய ட்ரையாங்கல் அப்படின்னு சொல்லுவாங்க, எல்லாமே சூட்சமங்கள் தான். அது நிறைய கோலங்களில் பார்த்தீங்கன்னா வட்டம், சதுரம், முக்கோணம், பிறை வடிவம், இந்த மாதிரி வடிவங்கள் அஞ்சு வடிவங்கள் இருக்கும். இந்த சதுரம் வந்து நிலத்துக்குரியது, பிறை வந்து நீருக்குரியது, முக்கோணம் வந்து நெருப்புக்குரியது, அஷ்ட அஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நட்சத்திர குறியீடு ஒன்று இருக்கும். இது வந்து காற்றுக்குரியது, என் திசையும் வந்து காற்று இருக்கிறதுனால அந்த மாதிரி ஒரு குறியீடு. அதுக்கடுத்தது ஆகாயம் அப்படின்றது வட்டத்துக்குரிய குறியீடு. இந்த கோலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த குறியீடுகள்லாம் நிச்சயமாக இருக்கும். கோலம் அப்படின்றதே நம்முடைய முன்னோர்களெல்லாம் அந்த எந்திரத்தினுடைய அமைப்பில் தான் அதை உருவாக்கி இருக்கிறாங்க. அதனால் அது ஒரு தனி ஒரு டிபார்ட்மெண்ட் அது. இது மட்டும் இல்லாமல் சோம்பு கற்பூரம் எரிப்பது வறுமையை அகற்றக்கூடியது. சோம்பு வந்து ஒரு பெரிய மிகப்பெரிய கிருமி நாசினி அப்படின்னு சொல்லப்படுது. மருந்துகளில் எவ்வளோ பெரிய புண்ணாக இருந்தால் கூட அது ஆற்றக்கூடிய தன்மை இந்த சோம்புக்கு இருக்குது. மாடு கண்ணு போட்டுச்சுன்னா சோம்பு வந்து தடவுவாங்க. சோம்புனுடைய பேஸ்ட்டை வந்து ஈக்கள் உட்காராத இருக்கிறதுக்கும் புண்ணு ஆறுறதுக்கும் மாடுகளுக்கு வந்து கண்ணு கண்ணு ஈன்றும் போது இந்த சோம்பு வந்து தடவுவாங்க மஞ்சள் கூட ச கலந்து. இதுக்கான காரணம் என்னன்னா அது வந்து ஒரு பெரிய கிருமி நாசினி, அது அற்புதமாக இருக்கக்கூடியது. இதை வீட்டில் எரிக்கும் போது கூட கற்பூரங்களை சேர்த்து எரிக்கும் பொழுது அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியது தான். இதெல்லாம் வந்து அனுபவ பலன்கள் தான் இது. அடுத்தது வீட்டு வாசலில் தோரணங்கள் போடுவது நேர்மறை ஆற்றலை வர வைக்கும். இந்த தோரணங்களில் முக்கியமான மா தோரணம் தான், மா இலை தோரணம் தான். மா இலை தோரணம் வந்து பதினோரு மா இலைகள் வீட்டில் வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து வீட்டினுடைய கிரகப்பிரவேசம், அப்புறம் ஏதாவது மங்கள காரியம், பூப்படைகிறது, திருமண சமயங்களில் இதெல்லாம் நம்ம வந்து இந்த மா இலையை பயன்படுத்துகிறோம். ஆனால் எப்பயுமே மா இலையை பயன்படுத்தினா வீடு எப்பயுமே சுபிட்சமாக இருக்கும்னு தெரிஞ்சு கூட நம்ம பயன்படுத்துறது இல்லை. இது ஒரு முக்கியமான விஷயம். இந்த மா இலையை வந்து அவ்வளவு அற்புதமான ஒரு குபேரனுக்குரிய ரொம்ப விருப்பமான இலை வந்து மா இலை. அதனால் பணவு வர்றதுக்குரிய அற்புதமான விஷயங்கள் மா இலையில் இருக்குது. பதினோரு இலைகள் வந்து விசேஷமானது. வீட்டினுடைய வாசலில் பதினோரு இலைகள் மா இலையை நம்ம பிரதிஷ்டை பண்ணி அது காயும் போது அதை தூக்கி போட்டுட்டு வெள்ளிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமைகளில் அதை மாற்றி போடலாம். நம்ம இந்த திருப்பதிக்கு போனீங்கன்னா தெரியும், திருப்பதியில் கொடிமரத்தில் மா இலை கட்டியிருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் தர்பை புல் கட்டியிருப்பாங்க கொடிமரத்தில். நீங்கள் போயிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். என்ன காரணம்னா அவ்வளோ பெரிய விசேஷமான கோயில்லையே மா இலை ஏன் கட்டுறாங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் எங்கே பார்த்தாலும் தோரணம் வந்து திருப்பதியில் இருக்கும். இதெல்லாம் வந்து பண ஆகர்ஷணத்துக்குரிய அற்புதமான ஒரு நிலை. நிச்சயமாக இந்த வீடியோ பார்க்குறாங்க கட்டாயம் மா இலையை பயன்படுத்திங்கன்னா ஒரு மாற்றங்கள் வரும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. இதுமாரி பெரிய ஒரு பண ஆகர்ஷணத்துக்குரிய ஒரு அற்புதமான ஒரு நிலை தான் அது மா இலை கட்டுறது.
பௌர்ணமி இரவு வந்து தீபம் ஏற்றினால் செல்வம் நிலைத்திருக்கும் அப்படின்ட்டு யோக நூல்கள் சொல்லுகிறது. கையில் எப்போதும் பணம் இருக்க வேண்டும், பர்ஸை வந்து காலியாக வச்சிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறது த லா ஆஃப் அட்ராக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு பண ஈர்ப்பு விதியில் அது வருது. அமாவாசை நாட்களில் பித்ரு தம தர்ப்பணம் செய்கிறது கூட நம்முடைய வீட்டில் செல்வ செழிப்பை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வீட்டில் சுப்பிரமணியம் அப்படின்னு சொல்லக்கூடிய முருகருடைய படம் வந்து அலங்கார கோலத்தில் சின்ன சிலை வைக்கிறது கூட அற்புதமான ஒரு பண வரவுக்குரியது தான். குபேர பூஜை நம்ம அடிக்கடி வந்து வீட்டில் செய்யும் பொழுது பணம் தங்கும் அப்படின்னு தான் சொல்லப்படுது. குபேரருக்குரிய ஒரு பண ஆகர்ஷத்துக்குரிய அற்புதமான மந்திரம் இருக்குது. ஓம் யக்ஷாய குபேராய வைஸ்வரனாய தனதான்யபதே தனதான்ய சம்ருதம் மே தேகி தேகி தாபய ஸ்வாகா அப்படின்றது. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு சொன்னால், நீ வந்து எங்கள் வீட்டில் வந்து எப்பயுமே செல்வ செழிப்பாக வைக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம் தான் அது. இந்த மந்திரத்தை ஜெபிக்கும் போது கூட குபேரன் வந்து பணவரவை ஏற்படுத்துவார். வீட்டில் வந்து தென்கிழக்கு மூலையில் சமலை சமையல் அறை இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அப்புறம் தினமும் காலை காலையில் எழுந்த உடனே பிரம்ம முகூர்த்த நேரத்துலையோ அல்லது நாம் எழுந்த பின்னாடியோ வீட்டில் வந்து மணி ஓசைகள் கேட்குறது மிக அற்புதமான ஒரு எதிர்மறை ஆற்றலை அகற்றக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மணி ஓசையை எழுப்புறதுக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடாலஜி இருக்குது. நம்ம வீட்டில் வந்து பென்சிங் அப்படின்னு சொல்லிட்டு சீனர்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த ம மணி ஓசைகளை வந்து நம்ம வீட்டில் வந்து அங்கங்கே கட்டிட்டு நம்ம ஃபேன் போட்டாவே அது பாட்டுக்கு அடிச்சுக்கிட்டு ஓசை எழுப்பிகிட்டு இருக்கும். இது ஈஸியாக நம்ம வந்து மணி அடிக்க வேண்டியதில்லை, ஃபேனை போட்டாவே அடிக்கும். அந்த மாதிரி மணிகள் வந்து ஆன்மீக கடைகளில் விற்கிது. அது வாங்கி யூஸ் பண்ணுறது மிக அற்புதமான பலனை கொடுக்கக்கூடியது. இது மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்து குப்பைகள் சேராமல் பார்த்துக்கிறது மிக அற்புதமான பண ஆகர்ஷணத்துக்குரிய வழி. அப்புறம் உணவு தானியங்கள் அப்படின்னு சொல்லப்போனால் அரிசி, பருப்பு, தானியங்கள் எப்பொழுதும் வீட்டில் வந்து நிறைய நிரம்பி இருக்கணும். இது வந்து செல்வ செழிப்பை உண்டாக்கும் அப்படின்றாங்க. வீட்டினுடைய கதவுகள், வாயிற்படி இவைகள்லாம் சுத்தமாக வைக்கணும். ஏன்னா அங்கே தான் வாக் தேவதை அப்படின்ட்டு ஒரு தேவதை அங்கே இருக்குது. மகாலட்சுமியை வரவேற்கக்கூடிய தேவதை அது. நம்ம அதில் அது ஒரு தனி டிபார்ட்மெண்ட் அது. அந்த வாக் தேவதையை வந்து நாம் மனமாற நினச்சிக்கிட்டு அது வந்து அந்த வாயிற்படியை சுத்தமாக வைக்கிறது, கதவை சுத்தமாக வைக்கும் பொழுது வீடு வந்து சுபிட்சமாக இருக்கும். யார் நல்ல தேவதைகள் வரும் பொழுது அது வந்து வரவேற்கும். அன்னதானம் செய்வது செல்வத்தை ஈர்க்கக்கூடிய ஒரு வழி அப்படின்னு சொல்லி தான் சொல்லுறாங்க ஆன்மீகத்தில். இது இல்லாமல் வீட்டில் வந்து பச்சை கற்பூரத்தை எரிக்கிறது மிக அற்புதமான ஒரு பண ஈர்ப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. இது அனுபவ ரீதியான உண்மையான விஷயம். பச்சை கற்பூரம் வீட்டில் இருந்தாவே தெய்வீக ஆற்றல்கள், பஞ்சபூதத்தினுடைய ஆற்றல்களோடு சேர்ந்து தெய்வீக ஆற்றலும் நிறைய அற்புதமாக இருக்கக்கூடியது. இது ம அப்புறம் கையில் வந்து தங்கம் அணியிறது, அது செல்வத்தை நிலைநாட்டக்கூடிய தன்மை உடையது. ஏன்னா தங்கம், வெள்ளி, செம்பு, இரும்பு இவைகளெல்லாம் ஒரு ஒரு கிரகங்களுக்குரிய ஆட்சி தேவர்களுக்குரியது. அதனால் இந்த தங்கம் வந்து கையில் இருந்துச்சுன்னாவே இன்னும் தங்கத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை தங்கத்துக்கு இருக்குது. இப்போ நீங்கள் நகை கடையே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு நூறு கோடி ரூபாய் நகை வச்சுருக்கிறோம், வியாபாரம் ஆகாதே ஒரு மாதம் ஒரு வருஷத்துக்கு பின்னாடி போன வருஷம் நூறு கோடி வச்சுருந்த நகைக்கடையினுடைய மொத்த சொத்து இப்போ நூற்றி ஐம்பது கோடியாக மாறி இருக்குது. என்ன காரணம்னா அந்த சொர்ண ஆகர்ஷணம் தான். அதெல்லாம் ந நகை வச்சுருந்தாவே லாபம்தான், அதை விற்கணும்னு அவசியமே கிடையாது. அது இயல்பாகவே நடக்கக்கூடியது. இது பணக்கோட்பாட்டில் முக்கியமான கோட்பாடு. தங்கம் கையில் இருக்கிறது அல்லது தங்கம் அணியிறது செல்வம் ஈர்க்கும் அப்படின்னு சொல்கிறது. தினமும் சந்தோஷமாக இருப்பது கூட செல்வத்தை ஈர்க்கக்கூடியது. தினமும் அனைவருக்கும் நன்றி சொல்கிறது. காலையில் ஒரு ரெண்டு நிமிஷம் நாம் எழுந்து நாம் எழுந்த எழுந்து நம்முடைய குலதெய்வங்கள், நம்முடைய அம்மா அப்பா பெரியவர்கள், இன்னும் அஷ்டதிக் தேவர்கள், அப்புறம் தேவ கன்னிகள், இந்த மாதிரி எல்லா தெய்வங்களையும் நினச்சி நம்ம யார் யார் நமக்கு நினைவு வருதோ எல்லா தெய்வங்களையும் நினச்சி ஞாபகம் ஞாபகம் வரலன்னா ஒரு சின்ன துண்டு சீட்டில் எழுதி வச்சுக்கலாம். உலகத்தில் இருக்கக்கூடிய அஷ்ட தேவர்கள், தெய்வங்கள், யோகிகள், ஞானிகள், தவசிகள், குருமார்கள், இவங்க எல்லாத்துக்குமே ஒவ்வொருத்தரையும் நம்ம மனசார நினச்சி நன்றி சொல்லும் பொழுது செல்வ வளம் பெருகும் அப்படின்னு சொல்லுது. திருவாசகம் வீட்டில் படிக்கிறதுனால நம்ம வீட்டில் அமைதி மற்றும் செல்வம் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. திருவாசகத்தில் முக்கியமாக சிவபுராணம் முக்கியமானது. நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகலடி ஆண்ட குருமனிதன் தாழ்வாகன்னு ஆரம்பிக்கும். இறுதியில் வேற்று விகார விடங்கடம்பில் உட்கிடப்ப ஆற்றேனும் ஐயா அரசனே ஓ என்று அப்படின்னு முடியும். அதில் வந்து இந்த சிவபுராணம் ரொம்ப ரொம்ப மிக முக்கியமானது. திருவாசகத்தில் முதல்ல இருக்கக்கூடிய பதிகம் என்ன அப்படின்னு சொன்னால் சிவபுராணம். இறுதியாக இருக்கக்கூடியது அச்சோப்பதிகம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் மிகவும் சக்தி வாய்ந்த பதிகங்கள். இந்த ரெண்டு பதிகங்களும் முன்னே இருக்கக்கூடியது பின்னாடி இருக்கக்கூடிய பதிகங்கள் மிக சக்தி வாய்ந்தது. அதாவது அண்ட அண்டம் அணு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு அண்டத்தை உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்ன அணுவை பற்றி தெரிஞ்சுக்கிட்டால் அண்டத்தை தெரிஞ்ச மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த அச்சோபதிப்பகத்தில் ஃபஸ்ட்டு வந்து முக்தி நீலி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை பக்தி நீரை அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி வைத்த என்னை அத்தனென கருளியவாறு ஆர்ப்பரிவார் அச்சோயா அப்படின்னு முடிக்கும் வரும். அந்த மாதிரி ஒரு பதினோரு பாடல்கள் வரும். மிகவும் சக்தி வாய்ந்தது. பஞ்சாய அடிமடவார் கடை கண்ணால் இடர்பட்டு நெஞ்சாய துயர் கூற நிற்பேன் என் அருள் பெற்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய அற்புதமான கருத்துக்கள். அப்படியே வந்து நம்மளுடைய உடம்பே வந்து கூசும் அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு கருத்துக்கள் கொண்டது. இந்த ரெண்டு பதிகங்களும் ரொம்ப முக்கியம் திருவாசகத்தில். அப்புறம் பௌர்ணமி தினத்தில் பால் அபிஷேகம் செய்கிறது பணவரவை அதிகப்படியும் செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் சங்கில் வந்து தண்ணீர் ஊற்றி வாசலில் தெளிக்கும் போது பண ஈர்ப்பு அதிகம்ன்றாங்க. என்ன காரணம் அப்படின்னா, சங்கில் ஓம் அப்படின்ற ஒலி காற்று வந்து சங்குளுக்குள்ளே போயிட்டு வெளியே வரும்போது வரக்கூடிய ஒலியை நீங்கள் வந்து காதில் வச்சு பார்த்தீங்கன்னா, நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா ஓம் அப்படின்ற ஒலி தான் கேட்கும். அவ்வளோ அற்புதமான ஒரு ஓசை அது. சங்கினுடைய ஊது சங்கே ஊது சங்கே ஊது சங்கே அப்படின்னு சொல்லிட்டு சித்தர்கள் பாடுவாங்க. அப்புறம் உண்ணும் உணவை வீணாக்காத இருக்கிறதும் செல்வத்தை ஈர்க்கக்கூடியது தான் அப்படின்னு சொல்கிறான். பக்தியுடன் செய்யும் தியானம் செல்வ ஈர்ப்பு செய்யும் அப்படின்றாங்க. குபேர யந்திரம் வீட்டில் வைத்தால் நிதி பெருகும் அப்படின்றாங்க. இதெல்லாம் வந்து அனுபவபூர்வமாக அனுபவித்து தான் சித்த புருஷர்கள் இதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. பிற மனிதர்களுக்கு உதவி செய்து தெய்வத்திற்கு உதவி செய்வதற்கு சமம் அப்படின்றதுனால அதுவும் வந்து பண ஈர்ப்பு செய்யும். ஒன்றை பலமாக ஒரு ரூபாய் செலவு பண்ணால் பல ஆயிரங்கள் வந்து சேரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீதி இருக்குது. இன்னும் இறுதியாக வந்து பெரியவர்களுடைய ஆசீர்வாதங்கள், சித்தர்கள், யோகிகள், ஞானிகள், தபசிகள், அப்புறம் வறுமையில் இருக்கிறவங்க யாராவது யாசகம் கேட்டு வராங்க, அவங்களுக்கு ஒரு ஒரு ரூபாயோ ஒரு பத்து ரூபாயோ அஞ்சு ரூபாயோ போடுறதுனால நம்மளுக்கு எப்பயும் குறைஞ்சிடாது. நிச்சயமாக அவங்களுடைய தன்மைகளை பார்க்காம போட வேண்டியது நம்முடைய நம்ம வந்து இறைவன் நமக்கு எல்லாம் கொடுத்துருக்குறான். அதனால் வந்து நம்ம வறுமை தான், அவன் வந்து எந்த நிலையில் இருக்கிறான், இவன் வந்து நிறைய பேர் வந்து நம்மக்கிட்ட யாசகம் கேட்கறதுக்கு வரும்போது எனக்குன்னா கை கால் நல்லா தானே இருக்குது, இவன் ஏன் வந்து வந்து நம்மக்கிட்ட யாசகம் கேட்குறான் அப்படின்லாம் இதெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. நமக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்ற தன்மை மட்டும் போதும். இது வந்து தெய்வ தெய்வ செயல். கர்ணன் வந்து இந்த மாதிரி கொள்கையை தான் வச்சுருந்தான். அந்த காலத்தில் வந்து கர்ணன் வந்து கொடுக்கு கொடுக்கணும் அப்படின்றது தான் நினைப்பான ஒழிய அது யாருக்கு எவ்வளோ இந்த மாதிரியெல்லாம் நினைக்க மாட்டான். இதுக்கான நிறைய ஸ்டோரியாக இருக்கும். துரியோதனன் வந்து ஒரு சமயம் என்னுடைய பொருள் எடுத்து நீ கொடுக்குறியே, என்னுடைய பொருளை நானே கொடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தடவை சொல்லிடுறான். கர்ணன் அமைதியாக இருக்கிறான். ஒரு ரொம்ப அடைமழைகள் ஒரு மாதம் தொடர்ந்து பெய்யக்கூடிய அடைமழையில் ஒரு அந்தணர் வந்து தியானம் செய்யணும் அப்படின்றதுக்காக, யாகம் செய்யணும் அப்படின்றதுக்காக விறகு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மன்னர்கிட்ட வந்து கேட்ட உடனே மன்னருக்கு எக்கச்சக்கமான கோபம் வந்துடுது. ஆனால் ஒரு மாதமாக மழை பெஞ்சிட்டு இருக்கு, வந்து நீ யாகம் செய்கிறதுக்கு விறகு கேட்குறியா அப்படின்னு சொல்லிட்டு திட்டி அனுப்பிச்சிடுறாரு. அந்த அந்தணர் வந்து போயிட்டு இருக்கும்போது இவர் வந்து கர்ணன் வந்து கூப்பிட்டு கேட்குறாரு, ஏன் வந்து சோகமாக போகிற அப்படின்ட்டு. இவர் வந்து நடந்த விஷயங்களை சொல்லும் பொழுது கர்ணன் வந்து அவரை கூட்டிகிட்டு போய் ஒரு பாலஞ்ச மண்டபத்தில் நிறைய தூண்கள் இருக்குது, அந்த தூண்களில் வந்து கொஞ்சம் வெட்டி எடுத்துகிட்டு போ யாகத்துக்கு அப்படின்றாரு. கொடுக்கக்கூடிய மனம் மட்டும் இருந்தால் போதும், அது எங்கேருந்து வருது அப்படின்றது அது அப்புறத்த விஷயம், வந்துடும். அதுதான் இறை இறைவனுடைய அம்சம், அது இறைத்தன்மை. அது எங்கே கொடுக்கணும் அப்படின்றது தான் எங்கே இருந்தாலும் வரும் அப்படின்றது தான் இறைத்தன்மை. இப்படிப்பட்ட எல்லாம் ஆசி இறைவனால் ஆசி ஆசீர்வதிக்கப்பட்ட எல்லா நலன்களையும் நீங்களும் பெற வேண்டும் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.